வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில மிக பிரம்மாண்டமான அளவில் முருக பக்தர்களுடைய மாநாடு நடக்க போகுது. அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. கடந்த திங்கட்கிழமை ஆறுபடை வீடு கண்காட்சியில துவங்கப்பட்டு இன்னைக்கு பொதுமக்கள், ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் அதை பார்வையிட்டு வராங்க. இந்த நிலையில நம்முடைய மதிப்புக்குரிய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவங்க நம்முடைய சுப்பிரமணிய சுவாமி கோயில் நடைபெறுகின்ற திருப்பணிகளை பணிகளை ஆய்வு செய்வதற்காக வந்திருக்காங்கன்னு சொல்லி அவரை பார்த்து நேரடியாக அதுக்கான அழைப்புதல் கொடுக்கணுன்றதுக்காக நாங்கள் வந்திருந்தோம். அதே மாதிரி அமைச்சர் வந்திருந்தாங்க, அவர் சந்திச்சோம். முருகபக்தர் மாநாட்டுக்கு நீங்க வரணும், உங்களுடைய வாழ்த்துக்கள் தேவை, இந்து அறநிலையத்துறை அமைச்சர் என்ற முறையில நீங்க கலந்துக்கணுன்ற ஒரு அழைப்புதலோடு நம்ம அழைப்புதல் கொடுத்தோம். அதற்கு மிக்க மகிழ்ச்சி என்று சொல்லி நான் அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டாங்க. அது அந்த இந்த நிகழ்வு நாங்க இது வந்து ஒரு அரசியல் சார்பற்ற நிகழ்வு. அனைத்து கட்சி தலைவர்களையும் நாங்கள் அழைச்சிருக்கிறோம். அதை அதை தாண்டி நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சராக திரு சேகர்பாபு இருப்பதால் அவருக்கு நாங்கள் சிறப்பாக அழைக்க அழைப்பு அழைப்புதல் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இங்கு வந்திருந்தோம். அதை அவர் அன்போடு ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை இங்கே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஏற்கனவே வந்து ச- உள்ள சொல்லும்போது அனைத்து உலக மாநாடுக்கு வந்து அது வந்து அதான் மாநாடு, இது வந்து முழு பத்தம் வந்து ச- கட்சி சார்ந்ததுன்னு சொல்லியிருக்காரு இதே அமைச்சர் சார். அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
இது வந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நடைபெற்றால் இது கட்சி சார்பற்ற மாநாடு என்று சொல்லலாம். இது வந்து இந்து முன்னணி பேர் இயக்கத்தின் பெயரால அனைத்து ஆன்மீக இயக்கங்களும் அனைத்து தேசிய இயக்கங்களும் சேர்ந்து நடத்துறதுனால இது அரசியல் சார்புள்ள நிகழ்ச்சியாக இது பார்க்க முடியாது. நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள நிர்வாகிகளுக்கும் அழைப்பு கொடுத்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நிர்வாகிகளுக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்திருக்கோம். இது போன்ற அனைத்து கட்சியை சேர்ந்தவங்களுக்கும் அழைப்பு கொடுத்திருக்கோம். சமுதாய தலைவர்களுக்கும் அழைப்பு கொடுத்திருக்கோம். ஆன்மீக பெரியோர்களுக்கும் அழைப்பு கொடுத்திருக்கிறோம். ஆனால் முருக பக்தர்கள் பேர்ல இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களுக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்திருக்கிறோம். அதனால இது வந்து அரசியல் சார்புள்ள ஒரு மாநாடாக கருத முடியாது. முழுக்க முழுக்க முருக பக்தர்களுக்காக, ஒரு இந்து விழிப்புணர்வுக்காக, இந்து ஒற்றுமைக்காக, முருக பக்தருடைய கோரிக்கைகளை வெளிப்படுத்துவதற்காக உள்ள ஒரு சமய சார்பு மாநாடு தான் இந்த முருக பக்தர் மாநாடு என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.